Hello friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம எப்படி வந்து பிரின்சஸ் கட் மாடல் வந்து கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது ஒரு 80 பாயிண்ட் இருக்குது இந்த கிளாத்து. இதில் ஆல்ரெடி வந்து அது 1 மீட்டர் தான் வாங்கினது. கொஞ்சோண்டு வந்து ஒரு கை வெட்டுற அளவுக்கு மட்டும் வந்து வேற ஒரு கஸ்டமருக்காக நான் வந்து வாங்கினேன். அதை வந்து அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது என்னோட சாரீக்காக தான் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த சாரியில் இதுதான் வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து முந்தி பக்கத்தில் கொடுத்துட்டாங்க. உள்ளார கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அப்படியே ரன்னிங் ப்ளவுஸாக வந்து விட்டுறலாம் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து முந்தி பக்கம் கொடுத்ததுனால இந்த ரோஸ் கலர் கிளாத்தை நான் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட்டுக்கு வச்சுட்டு முந்தியிலேருந்து கையை மட்டும் கட் பண்ணி எடுத்து அந்த லைனிங் பிளவுஸில் ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா, அந்த சாரியில் வர ப்ளவுஸு, அதுக்கு கை பக்கம் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இது மாதிரி வந்து ட்ரை பண்ணுறேன். கண்டினியூவாக இதோட ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுறேன். மறக்காம நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து அந்த முந்தியில் கொஞ்சமாக மடித்து தைக்க ஓரம் அடிக்கிறதுக்கு மட்டும் விட்டுட்டு இந்த கை பக்கத்துக்காக நான் எடுத்துருக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு சைடு வந்து இந்த ரோஸ் அண்ட் க்ரீன் ரெண்டு கலர் கலந்து வருது. இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக கொஞ்சம் காட்டன் சாரீ மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால சரி வேர் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் ப்ளைனாக முன்னாடி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளவுஸ் பிட்டு தான், கைக்கு மட்டும்தான் லைனிங் கொடுத்து இந்த பார்டர் வந்து எடுக்கிறேன். என்னோட கை மெஷர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரெடி அளவு 8, அதனால நான் வந்து ஒரு 9 இன்ச்சுக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா மேலே அரை இன்ச் கீழே அரை இன்ச் போயிட்டோம் அப்படின்ட்டு 9 இன்ச்சுக்கு நான் வந்து இதை வந்து எடுக்கிறேன். மீதி இருக்கிற கிளாத்தை நான் வந்து அதே சாரியில் உள் பக்கமாக வந்து அட்டாச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் கொஞ்சம் பாடியாக இருக்கிற அப்படிங்கிறதுனால நார்மலாக இருக்கிற கிளாத் வந்து பத்தாது, அதனால இதை திருப்பி அதிலேயே அட்டாச் பண்ணிடலாம் அப்படின்னு. இப்போ இதுக்கு மட்டும் லைனிங் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு லைனிங் வந்து கொஞ்சோண்டு பிட்டு இருந்தது, அதனால் அந்த பிட்டு வச்சு இதுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம வந்து மீதி இருக்கிற கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட இவ்வளோதான் கிளாத் இருக்குது. இதை வச்சு நம்ம வந்து இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கரை பக்கத்தை நான் வந்து கீழே வர மாதிரி போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு ஃபோல்டிங் மட்டும் மடித்து தைக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இதில் அதிகமாக வந்து நிறைய இதுவும் வந்து வரலை, அதனால தான் அதிக கிளாத்தும் வந்து வரலை. இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்துக்கிறேன். அளவு ப்ளவுஸில் நமக்கு வந்து உங்களுக்கு ப்ளவுஸோட உயரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வருது அப்படின்னா கரெக்டாக இந்த கிளாத் வந்து இருந்தது. பேக்கில் ஷோல்டருக்கு பிடிச்சி தைக்கிறதுக்கும் கீழே இடுப்பு மடித்து தைக்கிறதுக்கும் மேலே வந்து ஷோல்டருக்கு விட்டுட்டு இடுப்பு மடித்து தைக்கிறதுக்கு இதுக்கு போக நான் வந்து இந்த அளவுக்கு வந்து எனக்கு வருது. நான் வந்து இதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இல்லை ஒரு வேளை இப்படி போட்டு பார்த்தா இன்னும் கொஞ்சம் சேர்ந்து வருமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பக்கம் திருப்பி வச்சு பார்த்தேன். ஏன்னா நமக்கு வந்து ஃபோல்டிங் தான் கணக்கு, இது வந்து ரொம்ப கம்மியாக தான் வர மாதிரி இருந்தது. இது வந்து 4ஆக நான் ஃபோல்டு பண்ணியிருக்கிறேன். நம்ம வந்து பிரின்சஸ் கட் போடுறதுக்கு நமக்கு வந்து நேர் கட்டிங் தான் வரும். அதனால் வந்து நான் இதை நாலாக ஃபோல்டு பண்ணியிருக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் அண்ட் ஃப்ரண்ட்டுக்கு நம்ம ஒட்டுக்கா எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதுலேருந்து நம்ம வந்து பிரின்சஸ் கட்க்கு வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே பாட்டம் வந்து எனக்கு 1 இன்ச் மடிச்சு தைக்கிற மாதிரி இருக்குது. கீழே வர்றது பார்த்தீங்க அப்படின்னா கரை பீஸ் தான், நம்ம அதை வச்சு இது பண்ணிக்கலாம். மேலே வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு நான் விட்டுருக்கிறேன். இப்போ இந்த பேக் ப்ளவுஸோட பேக் டாட் வந்து நம்ம பேக் சென்டர் வந்து பார்த்துக்கலாம். இப்போ சென்டர் வந்து இந்த அளவு வருது. நான் இதை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் நம்ம ப்ளவுஸோட சென்டர் எப்படி பார்க்குறது அப்படின்னு. பேக்கில் அந்த இடுப்பு கிட்ட நம்ம தையல் போடுறோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு தையலையும் ஒட்டுக்கா வச்சு அதில் வரதான் கீழே மார்க் பண்ணிக்கணும். மேலே வந்து கழுத்து தைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஷோல்டர், அந்த ரெண்டு ஷோல்டரையும் ஒன்றா வச்சு மேலே வந்து அந்த கழுத்தில் எந்த இடத்துல சென்டர் வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கணும். இது வி கழுத்து அப்படிங்கறனால நமக்கு சென்டர் ஒன்றா தான் வரும். ரவுண்ட் நெக் அப்படிங்கிறப்ப தான் வந்து நமக்கு கொஞ்சம் வந்து கரெக்டான இது மெஷர்மெண்ட் வந்து வராது. இப்போ நான் வந்து இந்த அளவு ப்ளவுஸில் சென்டர் மார்க் பண்ண இல்லைங்களா, அந்த சென்டர்லேயே கரெக்டாக இந்த மாதிரி அளவு ப்ளவுஸை வச்சு இந்த மாதிரி நெக்கு கிட்டே கரெக்டாக நமக்கு அந்த இடத்துல போய் முடிஞ்சிடணும். அந்த இடம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கீழே வந்து நம்ம அந்த சென்டர் டாட் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துலயும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து எனக்கு 10 இன்ச் வந்து வந்தது. நான் வந்து இன்னும் கொஞ்சம் மேலால வச்சுக்கலாம் கழுத்து அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றிக்கிறேன். ஒரு அரை இன்ச் மட்டும் மேலே ஏற்றிக்கலாம் அப்படின்னு. எனக்கு கழுத்தோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா 2.75 வந்து வருது. நான் ஒருவேளை பைப்பிங் கொடுத்தாலும் கொடுப்பேன், அப்படி இல்லைன்னா அப்படியே வந்து பீஸ் கொடுத்து மடித்து தைச்சாலும் தைச்சிருவேன். அது நான் ஸ்டிச் பண்ணும்போது தான் தெரியும். ஆனால் இப்போதைக்கு எனக்கு வந்து 2.75 வந்து கழுத்தோட இது இருக்குது. பேக்லையும் வந்து கொஞ்சம் கிளாத் கொடுத்து டிசைன் பண்ணலாம், ஏதாவது பேட்ச் மாதிரி போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து விட்டுருக்கிறேன். இன்னும் டிசைன் எதுவும் சூஸ் பண்ணல. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரியே வந்து நம்ம கழுத்து திருப்பி வச்சுட்டு இந்த சைடு வந்து ஷோல்டர்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளியும் அந்த சைடு ஷோல்டர்லேருந்து 1/4 இன்ச்சு தள்ளியும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்கோல் வளைவு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு ப்ளவுஸை கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் வந்து ஆம்கோல் வளைவு இப்போ எடுத்துக்கலாம். இந்த கீழே சென்டர் பாயிண்ட் கரெக்டாக வருதா, இடுப்பு இறக்கத்துலேருந்து மேலே வரையும் கரெக்டாக வருதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஆம்கோல்லேருந்து ஒரு 1/4 இன்ச் மேலே தள்ளி நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சைடில் ரெடி அளவு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு உள்ளார நம்ம வந்து தைக்கிறதுக்கான அளவையும் வச்சுக்கிறேன். அடுத்தது ஆம்கோல் வளைவு இந்த மாதிரி வளைவு வர இடத்துல 3 விரலை வச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி நான் வளைவு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட்டுக்கு நம்ம எடுத்துட்டோம். இதை எடுத்துட்டோம் இல்லைங்களா. இப்போ இதை நம்ம வந்து ஒட்டுக்கா கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமே ஃப்ரண்ட்ல வந்து பிரின்சஸ் கட்டுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து பேக்ல சைடு கட் பண்ணிக்கிறேன். சைடு கட் பண்ணிட்டு அடுத்தது ஆம்கோல் வளைவையும் கட் பண்ணிக்கிறேன்.
இப்போ ஆம்கோல் வளைவையும் நான் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அர்க்கார் போட்டு விட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த ஷோல்டரில் நம்ம அப்படியே ஜாயின் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமே ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை நான் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம பேக் பக்கம் வந்து எடுத்துட்டோம். நெக்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லீஃப் டிசைன் வைக்கலாமா இல்லை ரவுண்ட் நெக் வைக்கலாமா பைப்பிங் கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு சின்ன குழப்பம். அதனால் வந்து நெக்கை மட்டும் நான் கட் பண்ணாமல் அப்படியே வந்து வச்சுருக்கிறேன். நெக் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு நான் விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து இதையே வச்சு ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறதுக்கு நான் அதே மாதிரியே அதில் இருக்கிற மாதிரியே ரெண்டாக மடித்து போட்டுக்கிறேன். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம விட்டுருக்குறோம் இல்லைங்களா, கீழே மடித்து தைக்கிறதுக்கு அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அந்த ரெண்டும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு கரெக்டாக இதை வந்து போட்டுக்கோங்க. இந்த கிளாத்தை போட்டுட்டு கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு நான் அதே மாதிரி விட்டுட்டேன். இப்போ அடுத்தது வந்து கழுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 2.75 இன்ச்சு, 2.75 இன்ச் வச்சு ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச் வந்து வைக்கிறேன். 6 இன்ச் வச்சு நான் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நெக் வந்து கட் பண்ணிக்கிறேன். இது வந்து நான் முன்னாடி கொக்கி வந்து முன்னாடி தான் வந்து கொக்கி வர மாதிரி வைக்கிறேன். ஆனால் பிரின்சஸ் கட் மாடல், லைனிங் எதுவுமே கொடுக்கல. நார்மல் பிளவுஸ்ல பிரின்சஸ் கட் போட்டு முன்பக்கம் கொக்கி வந்து நான் வச்சு தைக்கிறேன். இப்போ நான் வந்து கழுத்து பகுதியை நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம சென்டராக வர டாட் எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். அதனால இந்த கொக்கி பக்கத்துல இருந்து அந்த டாட் எந்த இடத்துல முடியுதுன்னு பார்க்குறேன். 4.25 வருது. இந்த சைடில் நம்ம வந்து கொக்கிக்கு ஒரு கால் இன்ச் அந்த மாதிரி விட்டுட்டோம் அப்படின்னாலும் அரை இன்ச் விட்டோம் அப்படின்னாலும் நான் 4.75க்கு இந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஷோல்டர்லேருந்து இது வந்து எவ்வளோ தூரம் வருது, அந்த ஃபர்ஸ்ட் வர டாட் எவ்வளோ தூரம் வருது அப்படின்னு பார்க்குறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா 11 வருது. நான் வந்து 11.5 வந்து வச்சுக்கிறேன். ஏன்னா மேலே வந்து இது சேர்த்தாம தான் நம்ம வந்து வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறனால 11.5 வந்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து இந்த இடத்த நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணினதுக்கு அப்புறமேலு இப்போ இது வந்து 11.5, இந்த சைடில் வந்தது வந்து 4.75, 4.25 வந்தது. இந்த சைட் கொக்கி பக்கம் தைக்கிறதுக்காக 4.75க்கு வந்து அரை இன்ச் போக 4.75 வச்சிருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஒரு அப்ராச்மெண்ட்டாக நான் வந்து ஒரு இது போட்டுக்கிட்டேன். அடுத்தது இந்த வளைவு வந்து நம்ம வந்து எந்த பக்கம் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஆம்கோல் வளைவு நான் இந்த மாதிரி கரெக்டாக இதில் வச்சு ஆம்கோல் வளைவு வந்து எடுத்துக்கிறேன், அந்த சென்டராக வர மாதிரி. உங்களுக்கு இது வந்து டவுட்டாக இருக்குது அப்படின்னாலும் இந்த ரெண்டு கார்னரையும் நீங்கள் வந்து கரெக்டாக இப்படி மடிச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல எது வருதோ இந்த ஷோல்டரும் கை ஆம்கோல் ஜாயின் பண்ணுற இடமும் அப்படி மடிச்சிங்கன்னா வரும். உள்ளார வந்து டாட் வந்து 1.5 இன்ச்சுக்கு வந்து பிடிச்சிருக்குது. அதனால அந்த 1.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து டாட் பிடிக்கணும். ஒவ்வொருத்தவங்களோட பாடி சைஸை தகுந்த மாதிரி வந்து டாட் வந்து இருக்கும். இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா 3.75க்கு மேலே 4 வந்து வருது. 4 4.25 வந்து வருது. அந்த அளவு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துட்டு அதோட அரை இன்ச் கூட்டிக்கோங்க. ஏன்னா அந்த தையலுக்கு வந்து அந்த கொக்கை பீஸ்க்கு வி பீஸ்க்கு போயிடும். இப்போ பாருங்கள், இது வந்து 4.5 இன்ச் வச்சுருக்கிறேன். அந்த 4.5 இன்ச்சில் மார்க் பண்ணி சென்டர் போட்டதுக்கு அப்புறமேலு 1.5 இன்ச் இந்த சைடு மார்க் பண்ணியும் 1.5 இன்ச் இந்த சைடு மார்க் பண்ணியும் அப்படியே நான் வந்து கோடு போட்டு வரைஞ்சிக்கிறேன். இப்போ இதுதான் வந்து நம்ம எடுக்க வேண்டிய கிராஸு இந்த பிரின்சஸ் கட்க்கு. இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இது தைச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பிரின்சஸ் கட் ஃபஸ்ட்டு தைச்சதுக்கு அப்புறமேல் தான் அதில் சென்டர் கட் பண்ணிவிட்டு நான் வந்து இது கொக்கி பீஸ் வந்து we piece வந்து வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த இடத்த நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமேலு இந்த இடத்துல வர இதையும் நான் வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு நம்ம இதை வச்சு இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமேலு நம்ம வந்து கீழே மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறமேலு வந்து கொக்கி பீஸ் we பீஸ்க்கு வந்து வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம இந்த மாதிரி பிரின்சஸ் கட் வந்து பண்ணிக்கலாம். கண்டினியூவாக நான் இதோட ஸ்டிச்சிங் வீடியோவும் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.